இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு ஆளுமைத்தன்மை கொடுக்கும். 10ஆம் அதிபதி அல்லவா 9ஆம் இடத்துல சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் ஜீவனகாரகன் என்று சொல்லக்கூடியவர் நம்ம ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் வீற்றிருக்கார். அவரும் இடம்பெயரக்கூடிய காலம் வருது. அதனால் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகக்கூடிய காலம்தான். தடையாக இருந்து வந்த செல்வங்கள் நம்ம கேட்குற இடத்துல ரூபா கிடைக்கணும்னா இனிமேல் கேட்குற இடத்துல ரூபா கிடைக்கிறதுக்கான அமைப்பு கிடைக்க போகுது. ராசியை ராசிநாதன் பார்த்தாலே யோகத்தை தரும் என்று தான் கொடுத்துருக்காரு. இளைய சகோதரன் சகோதரி கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடு இந்த மாதம் நீங்கக்கூடிய காலம் சுவாமி. இந்த 28 நாட்கள் அதன் மூலிமா நீங்கி ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, அவங்களுடைய கம்யூனிகேஷன்லாம் கிடைச்சிருக்குது, பரவாயில்ல, இவ்வளோ நாள் பேசாமல் இருந்தாங்க இப்போ பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு அமைப்பெல்லாம் கிடைக்க போகுது. அவங்க உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இப்போ விட்டு விலக போகுது. கணவன் மனைவி உறவு, முக்கியமாக கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை கொஞ்ச நாளாகவே நம்மளுக்கு கணவன் மனைவி உறவில் சரியான நிறைய சந்தர்ப்பம், ஒரு 3 மாதம் கூட சொல்லலாம், சரியான அண்டர்ஸ்டாண்டிங் கூட இல்லை சாமி அப்படின்றவங்களெல்லாம் இந்த கணவன் உறவில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் ஓரளவுக்கு சரி செய்யக்கூடிய அமைப்பு தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு மூலதனமாக இருக்கும். நல் உறவுகளை பாராட்டக்கூடிய அளவுக்கு இருக்கும். அவங்க உடல்நலத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, அவங்க கம்யூனிகேஷனில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை எல்லாம் நீக்கிட்டு நாம் பேசாமல் விட்டதால் தாங்க அந்த ப்ராப்ளமே ஏற்பட்டுச்சுங்க. இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, சுக்கிர பெயர்ச்சி 1/6/2025 முதல் 29/6/2025 வரைக்கும் நடைபெறக்கூடிய, அதாவது மீனத்திலிருந்து இடம்பெயர்ந்து மேஷத்துக்கு வரார். இது வரைக்கும் உச்சம் பெற்று வக்கரம் வக்கரம் சார்ந்த விஷயங்கள் நிவர்த்தி அடைஞ்சிருந்தார். சுக்கிர பகவான் சனியோடவும் ராகுவோடும் தொடர்பு கொண்டிருந்தார். ஒரு 5 மாத காலங்கள் அவருக்கு தொந்தரவான விஷயத்தை ஏற்படுத்தியிருந்தது. ஒரு மனிதன் வாழ்வில் போராட்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை சுக்கிரன் இல்லையேன் சுகபோகம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்கிர பெயர்ச்சியை நடைபெற்றது. நிறைய பேருக்கு மீனராசிக்காரங்களுக்கு நிறைய பேர் திருமண பாக்கியம் எல்லாம் கிட்டியது. குருவோட பார்வை இல்லாமலும் நிறைய பேருக்கு இந்த திருமண பாக்கியம் எல்லாம் கிட்டது. எதனாலலாம் பகவான் சுக்கிர பகவான் அங்கே இருந்ததால் எல்லா சுகபோகத்தையும் திடீர் திருமண யோகம், காதல் திருமணம் யோகம் எல்லாம் நிறைய பேருக்கு நடந்தது. நல்லதும் நடந்தது சில பேருக்கு. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, சிம்ம ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி 1/6/2025 முதல் 29/6/2025 வரைக்கும் சுக்கிர பெயர்ச்சி நடைபெறப் போகுது. இது வரைக்கும் மீனத்தில் இருந்தார், உச்சம் பெற்று வக்கரம் வக்கரம் நிவர்த்தி கிரகங்களின் கூட்டமைப்பால் அவர் கொடுக்கக்கூடிய பலாபலங்கள் எதுவும் சரிவர நிம்மதி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இல்லாமல் தான் காணப்பட்டுச்சு. செலவினங்கள் மட்டுமே அதிகரிச்சு. அந்த மாதிரி அமைப்புகள் இந்த மாதத்தில் கிடையாது சுவாமி. தகராறு, மனைவியுடன் தகராறு, மனைவி சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனை எல்லாமே தலைகீழாக புரட்டி போட்ட காலம்தான் அந்த 3 மாத காலங்கள். அவர் 3 மாதமாக ஒரே இடத்துல இருந்து ஆக்கிரம் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த பகவான் இடம்பெயர்ந்து வரக்கூடிய காலம் இந்த 1/6 மாறுறாரு. 29/6 வரைக்கும் மேஷத்திலே அமரப்போகிறார். நம்ம ராசிக்கு 9ஆம் இடத்தில் அமரப்போகிறார். நம்ம ராசிக்கு 3ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் அவரே தான் தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலையும் வரார். 10ஆம் அதிபதியாகும். மக்கள் தொடர்பில் இருக்கக்கூடிய அரசியல்வாதினா இருக்கட்டும், மக்கள் தொடர்பில் அரசியல்வாதியாக கூட இருக்கட்டும் ஐயா, அவங்களுக்கு சரியான முறையில் எனக்கு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, என்னை வந்து முன்னெடுத்து போக முடியல, நான் இவ்வளோ நாளாக கட்சியில் இருக்கேன், இதுலேருந்து நம்ம முன்னுக்கு வெளியே வர முடியல, நம்ம ஒரு குரூப்பில் இருக்கேன் ஐயா, ஒரு குரூப்பில் வேலை செய்து கொண்டிருக்கேன், ஒரு பெரிய மேலதிகாரி இருக்கிறேன், எனக்கு எந்த ஒரு ப்ரொமோஷனும் கிடைக்கல சுவாமி. இந்த நேரத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு ஆளுமைத்தன்மை கொடுக்கும். 10ஆம் அதிபதி அல்லவா 9ஆம் இடத்துல சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் ஜீவனகாரகன் என்று சொல்லக்கூடியவர் நம்ம ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் வீற்றிருக்கார். அவரும் இடம்பெயரக்கூடிய காலம் வருது. அதனால் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகக்கூடிய காலம்தான். தடையாக இருந்து வந்த செல்வங்கள் நம்ம கேட்குற இடத்துல ரூபா கிடைக்கும்னா இனிமேல் கேட்குற இடத்துல ரூபா கிடைக்கிறதுக்கான அமைப்பு கிடைக்க போகுது. ராசியை ராசிநாதன் பார்த்தாலே யோகத்தை தரும் என்று தான் கொடுத்துருக்காரு. இளைய சகோதரன் சகோதரி கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடு இந்த மாதம் நீங்கக்கூடிய காலம் சுவாமி. இந்த 28 நாட்கள் அதன் மூலிமா நீங்கள் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, அவங்களுடைய கம்யூனிகேஷன்லாம் கிடைச்சிருது, பரவாயில்ல, இவ்வளோ நாள் பேசாமல் இருந்தாங்க இப்போ பேசுகிறாங்க அப்படின்ற ஒரு அமைப்பெல்லாம் கிடைக்க போகுது. அவங்க உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இப்போ விட்டு விலக போகுது. சுபம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு நிம்மதி தரக்கூடிய அமைப்பு தான் ஐயா. வேலை வாய்ப்புகள், நான் வெளியூரில் போய் வேலை செய்ய போகிறேன் சுவாமி, வெளியாட்கள் வச்சு நான் வேலை செய்ய போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே முன்னேற்றத்தை தரும். 3 என்பது வெளியூர், வெளியூர் அறிவிப்பு, இந்த வெளிநாடு, இந்த மாதிரி விஷயங்கள் தான் வேண்டும். 3ஆம் இடம் தடை என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடம், காமம் என்று சொல்லக்கூடிய இடமும் 3ஆம் இடம் தான். அந்த இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு சற்று கவனத்தை எடுத்துக்கணும். இந்த கம்யூனிகேஷன் தான் எல்லாமே. தகவல் தொடர்பு தான் ஒரு மனுஷனை உயர்த்தி காட்டுவதும் தாழ்த்தி காட்டுவதும். தகவல் தொடர்பு இல்லைன்னா அவர் இறந்ததுக்கான சமமாக ஆயிடுவார். ஒரு மனுஷன் அவருடைய பெரிய முன்னேற்றம் எதிரானா தகவல் தொடர்பு. இது நாள் வரைக்கும் அவருக்கு கம்யூனிகேஷனே இல்லாமல் இருந்தது. இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு கம்யூனிகேஷன் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த அலைகள் செல்லில் நம்மளுக்கு டவர் இருந்தால் தானே மற்றவங்க கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். அந்த டவர் இப்பொழுது கிடைக்கக்கூடிய காலம் வந்துடுச்சு. 3ஆம் இடத்தை ராசிநாதனே அவருடைய பார்வையால் பார்க்கப்படும் பொழுது அந்த இடத்துக்கான அமைப்புகள் கிடைக்குது. செயல் திட்டங்கள் இனிமேல் உருவாக ஆரம்பிச்சிடும். பழைய நிலைமைக்கு நாம் கொண்டு வந்து திருப்பிடலாம், பிஸ்னஸை முடக்கி போட்ட பிஸ்னஸை திருப்பி மீட்டெடுத்துடலாம் அப்படின்ற நம்பிக்கை எப்போ வரும்னா, இங்கே கிரகங்கள் அமரும் பொழுது தான் அந்த பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். பழைய நிலைமை, அந்த பழையவுடைய வாழ், நான் பழைய ஆளை நான் பார்க்கலைங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லை. கணவன் மனைவி உறவு முக்கியமாக, கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை கொஞ்ச நாளாகவே நம்மளுக்கு கணவன் மனைவி உறவில் சரியான நிறைய சந்தர்ப்பம், ஒரு 3 மாதம் கூட சொல்லலாம், சரியான அண்டர்ஸ்டாண்டிங் கூட இல்லை சாமி அப்படின்றவங்களெல்லாம் இந்த கணவன் உறவில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் ஓரளவுக்கு சரி செய்யக்கூடிய அமைப்பு தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு மூலதனமாக இருக்கும்.
நல் உறவுகளை பாராட்டக்கூடிய அளவுக்கு இருக்கும். அவங்க உடல்நலத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, அவங்க கம்யூனிகேஷனில் ஏற்பட்டு இருந்த பிரச்சனை எல்லாம் நீக்கிட்டு நாம் பேசாமல் விட்டதால் தாங்க அந்த ப்ராப்ளமே ஏற்பட்டுச்சுங்க. நாம் பேசியிருந்தால் அந்த பிரச்சனையே கிடையாது. நம்ம என்னங்க தேவை, உங்களுக்கு கடை இருக்கிறது இல்லை, அதை சரி பண்ணிடலாமா, நம்ம உழைச்சி சம்பாரித்து சரி பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு பேசுகின்ற ஆறுதலான வார்த்தைகள் இதுதான் தேவை ஒரு மனுஷங்கிட்ட. வேறு எதுவுமே தேவையில்லை. ஆறுதலான வார்த்தை தான் ஒரு முக்கியமான அமைப்பு. ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாவே போதும், அவர் உயர்ந்த இடத்துக்கு எடுத்து நீங்கள் உங்களால் தகுதி பண்ண முடியுங்க, திறமையை காட்ட முடியும் என்று சொல்கின்றோம் அல்லவா? உங்களுக்கு எல்லா விதமான தகுதி இருக்குது, திறமை இருக்குது, நாம் செயல்படுத்த முடியாமல் இருக்கிறோம். இந்த இப்போ சூழ்நிலை சரியில்லை, இன்று சூழ்நிலை நன்றாக இருக்கிறது, இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி நன்றாக இருக்கிறது. இனி நீங்கள் தொடர வேண்டிய வேலைகள் அனைத்தும் தடையில்லாமல் நடக்கும். மூன்றாம் அதிபதி அவரே தான், நம்மளுக்கு தொழில் காரகன் என்று சொல்லக்கூடியவரும் அவரே தான். அதனால் சுக்கிரன் நம்மளுக்கு 9ஆம் இடத்துல இருக்கும் பொழுது ஜீவனம் பாக்கியம், என்னென்ன பாக்கியம் கிடைக்காம நின்றதோ அதெல்லாம் இனிமேல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வந்து கொண்டிருக்கும். 1 by 1 1 by 1 நம்மளுக்கு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கதவு திறக்கின்றது. நம்மளுக்கு 11ஆம் இடத்துல குருவும் வந்துட்டார், கதவுகள் திறக்கப்பட்டது. ஜென்மத்தில் கேது இருக்குது, 7ஆம் இடத்துல ராகு இருக்கார். அதை மட்டும் தான் கொஞ்சம் கம்யூனிகேட் பண்ணணும். மற்றபடி உங்களுடைய தொடர்புகள் அனைத்தும் நன்மையை தரும். ஆன்மீக பயணங்களை எடுத்துங்க. ஆன்மீகம் சார்ந்த சுற்றுலா செல்றதுக்கான அமைப்புகள், வெளியூர் பயணங்கள், வெளியாட்கள் மூலியமாக நம்ம வெளியே போனாலும் சரி, அங்கே சென்று நாம் வேலை செய்து கொண்டிருந்தாலும் நல்ல மூலதனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் செயல்திட்டம் லாபம் எல்லாமே கிடைக்கிறக்கூடிய காலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைந்து கொடுக்கும். ஒருவருக்கும் நம்மளுக்கும் காதல் இருக்குது சுவாமி, அதை திருமணத்தில் முடியுமான்னா கண்டிப்பாக இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியால் திருமண பந்தங்களை உருவாக்கி தரக்கூடிய அமைப்பு, திருமண உறவுகளில் நல்ல ஒரு மேம்படுத்தக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் உருவாக போகுது. தடையில்லாமல் முதல்ல திருமண பாக்கியம் கெட்டக்கூடிய காலம். தடை என்பதே இனிமேல் கிடையாதுங்க. உங்களுக்கான அமைப்பு எல்லாம் தடையெல்லாம் உடைந்து வெளியே வரப்போறீங்க. நல்லதொரு காலம், இனிமையான காலத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பை இந்த சுக்கிர பெயர்ச்சி சிம்மராசிக்கு இடைவெளி இல்லாமல் கொடுத்து கொண்டே இருக்கும். செல்வத்தையும் கொடுக்கும், சுகபோகத்தையும் கொடுக்கும், நல்லதையும் கொடுக்க போகுது. வெளியூர் அமைப்புகளும் வெளிநாடு அமைப்புகளும் தொடக்கும் தொடர்புகள், அந்த தொடர்பு தான் முக்கியம். ஒரு மனுஷனுக்கு தொடர்பு இல்லாமல் போயிடுச்சுன்னா அவங்களால இறந்ததுக்கு சமம் என்று சொல்கிறோம் இல்லை. அந்த தகவல் தொடர்புகள் இனிமேல் தொடர்ச்சி வந்த வண்ணம் காணப்படும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர திருச்செந்தூர் அல்லது திருத்தணிக்கு சென்று வாங்க. திருமண தடை இருக்கிறவங்களுக்கெல்லாம் பூந்தமல்லி அருகாமையில் இருக்கக்கூடிய வெள்ளீஸ்வரர், அதாவது மாங்காடு காமாட்சி அம்மன் வெள்ளீஸ்வரரை வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட பிரச்சனையான விஷயங்கள், திருமண தோஷங்கள்லாம் நீங்கி நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.